ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட யோவேல் எழுதின தீர்க்க தரிசன புத்தகம் 2வது அதிகாரம் 25வது வசனம். நான் உங்களிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனையாகிய வெட்டுக்கிளிகளும் பச்சை கிளிகளும் முசுக்கட்டை பூச்சிகளும் பச்சை புழுக்களும் பட்சித்த வருஷங்களின் விளைவை உங்களுக்கு திரும்ப அளிப்பேன். கர்த்தர் இந்த நாளிலே சொல்லுகிறார், அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அனுப்பின வெட்டுக்கிளிகள், முசுக்கட்டை பூச்சிகள், பச்சை புழுக்கள் இதெல்லாம் பட்சித்த வருஷங்களின் விளைவை நமக்கு திரும்ப அளிப்பாராம். தேவ ஜனமே, நம் வாழ்க்கையிலே நாம் அநேக நேரத்தில் இந்த பிரச்சனை முடிய போகிறது, இதோ இப்பொழுது ஒரு ஆசீர்வாதம் நமக்கு வரப்போகிறது என்று சொல்லி நினைத்து கொண்டிருப்போம். அந்த நினைத்து நினைத்து நாம் பெரிய பட்டியலை போட்டு நாம் கணக்கு போட்டு என்ன செய்து கொண்டிருப்போம், அந்த வருகிற ஆசீர்வாதங்களை என்ன பண்ண வேண்டும் என்று சொல்லி கூட நாம் என்ன செய்வோம், பட்டியல் போடுகிறவர்களா இருப்போம். ஆனால் திடீரென்று அந்த காரியம் என்ன செய்யும், ஒன்றும் இல்லாமல் போய்விடும். இது ஏன் என்று சொல்லி நினைக்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னிடத்தில் அனுப்பின என் பெரிய சேனை, அவருடைய பெரிய சேனையாம் வெட்டுக்கிளியும் பச்சை புழுக்களும் முசுக்கட்டை பூச்சிகளும் நம் ஆசீர்வாதங்களை, நம் அறுவடையின் விளைச்சலை இதோ நசுக்கி போடுகிறதாக, அதை கடித்து போடுகிறதாக, குதறி போடுகிறதாக, அந்த விளைச்சலின் பலனை ஒன்றுமில்லாமல் நம்முடைய தானியங்களையும் களஞ்சியங்களையும் வெறுமையாய் மாற்றுகிறதாக இருக்கக்கூடிய கர்த்தருடைய சேனை. இன்றைக்கு தேவ ஜனமே, அவர் சொல்லுகிறார், நான் அனுப்பின சேனை பட்சித்த வருஷங்களினுடைய அந்த காரியத்தை நான் உனக்கு திரும்ப அளிப்பேன் என்று சொல்லுகிறார். பட்சித்த வருஷங்களின் விளைவை. இன்றைக்கு தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாத குறைவு, ஆசீர்வாத குறைவு, ஆசீர்வாத குறைவு என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கிறோம். இந்த ஆசீர்வாதத்தை குறைவாக்குனவர் யார் தெரியுமா? கர்த்தர். எனவேதான் அவர் இந்த இடத்துல சொல்லுகிறார், நான் அனுப்பின என் பெரிய சேனை, நான் பட்சித்த என் வருஷங்களுடைய விளைவை நான் உனக்கு திரும்ப அளிப்பேன் என்று சொல்லி. இந்த வேளையில கூட தேவ சமூகத்தை கெஞ்சுங்கள், தேவனுடைய பாதத்தை பிடித்து கொள்ளுங்கள், அவருடைய சமூகத்தை நீங்கள் பிடித்து கதறுங்கள். என்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறப்பா இந்த சேனை, நீர் அனுப்பின இந்த சேனை ஆகிய வெட்டுக்கிளிகளையும் முசுக்கட்டை பூச்சிகளையும் அப்பா எடுத்து போடுங்கப்பா. நான் இவைகளை பார்த்து, நீர் கொடுத்த ஆசீர்வாதத்தை பார்த்து நான் உம்மை மறந்து விட்டேன் சுவாமி, என்னை மன்னியும் என்று கெஞ்சுங்கள். நிச்சயம் கர்த்தர் நமக்கு பட்சித்த வருஷங்களுடைய விளைவை திரும்ப அளிப்பார். நிறைய வேளைகளிலே நாம் ஒரு நிலத்தை வைத்திருந்தோமே ஆனால் அந்த நிலத்தில் வரக்கூடிய அறுவடையை பார்க்கிறோமே ஒழிய அந்த அறுவடையை கொடுக்கிற கர்த்தரை நாம் பார்க்கிறதில்லை. அந்த நிலத்தை வாங்க கிருபை செய்த தேவனை நாம் மறந்து விடுகிறோம். எனவேதான் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே மேன்மை என்று எண்ணிக்கொண்டிருக்கிற காரியங்களை எல்லாம் கீழே தள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். எனவே தேவ ஜனமே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இழந்து போன எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு திரும்ப அளிப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். தேவ சமூகத்தை பிடித்து கதறுங்கள், நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதோ விளைச்சலை பார்க்காதபடிக்கு விளைச்சலை கொடுத்த தேவனை நோக்கி பாருங்கள். ஆசீர்வாதத்தை பார்க்காதபடிக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்த தேவனை நோக்கி பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையிலே சம்பூரண மழை பெய்யும். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நீர் சொன்ன வார்த்தையின் பிரகாரமாக பட்சித்த ஆண்டவரே வருஷத்தின் விளைவை திரும்ப அளிப்பேன் என்று சொன்னீரே ராஜா, நாங்கள் அதை பெற்றுக்கொள்ளுகிறோம் அப்பா. எங்களுடைய பெருமையினாலே அப்பா, எங்களுடைய ஆண்டவரே சம்பாத்தியம் இதை செய்தது என்று சொன்ன எங்கள் பேச்சினாலே எல்லாவற்றையும் நீர் கீழாக்கினீர் ஆண்டவரே. அந்த கீழாக்கின காரியங்களை ஆண்டவரே நீர் திரும்ப எங்களுக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீரப்பா. உம்முடைய மகா பெரிதான தயவுக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. அதை நாங்கள் திரும்ப பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாக எங்களை மீண்டுமாய் வைங்கன்னு சொல்லி நாங்கள் செபிக்கிறோம். ஆசீர்வாதத்தை அல்ல, உம்மையே நாங்கள் நோக்கி பார்க்கிறவர்களாய் அந்த ஆசீர்வாதங்களை நிரந்தரமாக்கிக் கொள்ள எங்களுக்கு கிருபை கொடுங்க நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.